இந்த பொறப்பு தான் நல்ல ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா, அத நினைச்சு தான் மன உலகம் முழுவதும் பறக்குது. அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லிய மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. இந்த பொறப்பு தான், ஆஹா, இந்த பொறப்பு தான், ஓஹோ.
நல்ல சோறு மூணு வேளையும் பெசான்ட்டு இங்கே தங்கிட வேண்டியதான். சரி, தூங்க போவோம். ஏம்மா, என்ன அடி? ச்சே, தூக்கத்தில் சமட்டிட்டால. இந்த பக்கமா திரும்பி படுப்போம்.
முருகா முருகா, இன்னைக்கு தான் என்ன பார்க்க நேரம் வந்ததா? வாய்யா, உன்னை பார்க்காம எனக்கு தூக்கமே இல்லையே. பழனிமலை முருகனுக்கு அரோகரா.
ஐயோ, இவர் என்ன இப்பந்தான் இவ சமட்டி தள்ளினான் இந்த பக்கம் திரும்பி படுத்தேன். இப்போ இவர் முருகா முருகாங்காரு. ஐயோ, இங்க இருந்தா நமக்கு தூக்கம் வராது போலயே.
ஏமா ஏமா, நேத்து வச்ச குழம்புல உப்பு போட்டா இல்லையானே தெரியலையே.
இவரை பார்த்தா இவர் முருகா முருகான்னு சொல்றாரு. அக்காவை பார்த்தா குழம்புல உப்பு போட்டமான்னு சொல்றாங்க. ஐயய்யா, எனக்கு இங்க இருந்தா தூக்கம் வராதம்மா. இது குடும்பமா இல்லை வண்டலூர் ஜூவானே தெரியலையே. ஆளுக்கு ஆளுக்கு கத்திட்டு இருக்கேங்க. ஒருவேளை சோத்துக்காக என் உசுர கொசுரா கேட்குறாங்களேயா. நான் என் வீட்டு திண்ணையிலேயே படுத்துக்குவோம்ப்பா. இங்கெல்லாம் மனுஷன் இருப்பானா? ஏம்மாடியோ.
என்னம்மா, என்ன பேசிட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான். ஆமாம், நேற்று உங்கள் வீட்டில் ஒரே சவுண்டாக இருந்தது, என்ன பிரச்சனை? ஐயையோ, நேற்று நம்ம சண்டை போட்டதை பார்த்துட்டாளுக போலையே. இவளுக்கிட்ட என்னத்தை சொல்லி சமாளிக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லையாம்மா, டிவி சவுண்டு தான் உனக்கு கேட்டிருக்கோம். சண்டை கிண்டெல்லாம் ஒன்றும் நாங்கள் பாடலையே. அடிப்பாவி கிளவி நம்மக்கிட்டே என்ன போய் சொல்லுது? மாமியார் மருமகளை அடிச்சிட்டு இருந்த கதை ஊர் ஃபுல்லாக நாறுது. இதை பார்த்தா இப்படி புழுவிட்டலையுது. அப்படியாக்கா? அப்படி ஒன்றும் நான் கேள்விப்படலையே. நீங்களும் உங்கள் மருமகளாம் அடிச்சிட்டு கிடந்தீங்களா? உங்களுக்கு அதுவும் சரியான அடியா மருமக போட்டு நிமித்திட்டான்னு சொல்லிக்கிட்டாங்களே. ஆ, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. அவள் யாவது என்னைய போட்டு அடிக்கிறதாவது? நான்லாம் அவளை மேஞ்சிட மாட்டேன். அதான் நாங்கள் நேற்று பார்த்தோமே, யார் யாரை மேஞ்சாங்கன்னு.
Good evening sir.
ஆ வாங்கம்மா வாங்க. ஆ பாருங்கம்மா, நான் இப்போ தான் ஒரு பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். இந்த இந்த இடத்துல இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கொடுக்கணும். ஓகேவாம்மா? ஓகேம்மா, நாளைக்கு வரப்ப இதை ஹோம்ஒர்க்காக முடிச்சிட்டு வாங்க.
Ah okay, thank you sir.
என் தேவதை கிளம்பிட்டாளே. உன்னை இனிமே நாளைக்கு தான் பார்க்க முடியும்.
ஏய் என்னடி இவ்வளோ நேரம் நிற்கிறோம்? எங்கள் ஊருக்கு வேற அடிக்கடி பஸ்ஸே கிடையாது. என்னடி பண்ண? வரும்டி, வெயிட் பண்ணுவோம். ஏய் எங்க பாருடி, நம்ம ஏரியா பஸ் வந்துருச்சு. ஆமா சரி, நீங்க கிளம்புங்கடி, நான் எப்படினாலும் போயிடுவேன். பார்த்து போடி. பாய் டி, வரேன்.
ஐ, என்ன ஷாலினி இங்க நிக்கிறா? என்னாச்சு ஷாலினி, வீட்டுக்கு கிளம்பலையா? இங்க நிக்கிறீங்க?
எங்க ஊர் பஸ் இன்னும் வரல சார். கடைசி பஸ்ஸே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதான் எனக்கே தெரியாம இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? பாருங்க, இப்பவே லேட் ஆயிட்டு. நான் போற வழி தானே உங்க ஏரியா, உங்களை விட்டுட்டு போறேன் வாங்க.
இல்ல சார், நான் எப்படியும் போய்க்குவேன், நீங்க கிளம்புங்க.
சொன்னா கேளுங்க ஷாலினி, லேட் ஆயிட்டுல, வாங்க போகலாம்.
ஆ போலாம். ஆ thank you sir, நான் வரேன்.
ஆ பார்த்து போயிட்டு வாங்க ஷாலினி.
ஏ நிஷா, இது நம்ம சரோஜா பொண்ணு தானே? ஆமாக்கு. ஏமா சரோஜா பொண்ணு, ஒரு நிமிஷம் நில்லுமா.
ஆ சொல்லுங்க பாட்டி.
எங்கம்மா போயிட்டு வர?
இப்பதான் பாட்டி காலேஜ் போயிட்டு வரேன்.
அது சரி, உன்னை ஒரு பையன் வந்து இறக்கி விட்டுட்டு போறானே, அது யாரு?
அது எங்க சார் தான் பாட்டி.
ஷாரா? என்ன வீட்டு வரைக்கும் வந்துமா விட்டுட்டு போவாங்க சாருங்கிற?
ஆ அது எங்க சார் தான் பாட்டி, என்னோட டிராயிங் சாரு. எனக்கு பஸ் வர லேட் ஆயிட்டு அதான் அவங்க வந்து ஊர்ல விட்டுட்டு போனாங்க. நான் வேணாம் தான் சொன்னேன், அவங்க தான் லேட் ஆயிட்டுன்னு கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க பாட்டி.
ஓஹோ அப்படியா? ஏக்கோ, இந்த பொண்ணு சொல்றது கேட்டால் நம்புற மாதிரியா இருக்கு. அதானம்மா, உன்னை காலேஜுக்கு படிக்க அனுப்புனாங்களா இல்லை ஊர் சுத்த அனுப்புனாங்களாம்மா? இதெல்லாம் உங்கள் வீட்டில் கேட்க மாட்டாங்களா? என்னமோ நாங்கள் பார்க்க போய் சரியா போச்சு, வேற ஏதாவது பார்த்துருந்தா என்ன நினைப்பாங்க உன்னை? அதானா, நம்மள மாதிரி ஊர்ல நாலு நல்லவங்க பார்க்க போய் சரியா போச்சு, வேற யாரும் பார்த்துருந்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
இனிமே இப்படி யார் கூப்பிட்டாலும் கூடவே வந்துடக்கூடாது, புரியுதாம்மா? பச்சு வரலனாலும் மெதுவா இருந்து வரணும்.
ஆ ஓகே பாட்டி, நான் வரேன் பாட்டி, எங்க அம்மா தேடுவாங்க. என்ன இவங்க இப்படியெல்லாம் பேசுறாங்க?
பாத்தியா நிஷா, அம்மா வளர்த்த லட்சணத்தை? யார் கூடயா வரா, இதை கூட அவ பார்க்க கண்டுக்கிறதுக்கு நேரம் இல்லை பாத்தியா? ஆமாக்கு, இதெல்லாம் நம்மளை மாதிரி நல்லவங்க தான் எடுத்து சொல்லணும். வேற என்ன பண்ண, ஊருக்குள்ள நம்ம இருந்தாதான் ஊரு ஊரா இருக்கு. அதுவும் சரிதாங்க.
பொண்ணு, நேத்து என்ன சீக்கிரம் எந்திரிச்சு போயிட்டியா? காலையில நான் எந்திக்கிறப்போ ஆளை காணுமே.
ஐயோ, எல்லாரும் வேற இருக்காங்க. அந்த அக்காட்ட இப்போ என்ன சொல்லி சமாளிக்க? தூக்கத்தில் எல்லாரும் கத்துனீங்கன்னு சொன்னால் எல்லாரும் என்ன நினைப்பாங்க? அந்த அக்காவை ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே. அது ஒன்றும் இல்லைக்கா, புது இடம்ல, அதான் சரியாக தூக்கம் இல்லை. காலையில் எஞ்சி குளிச்சுட்டு வருவோன்னு வேகமாக எஞ்சி போயிட்டேங்க்கா.
அப்படியாம்மா, சரி சரி. வாமா ஷாலினி, காலேஜ் முடிஞ்சிருச்சா? ம், காலேஜ் முடிஞ்சு இப்பதான் வரேன். என்னடி ஆச்சு, ஒரு மாதிரி அழுதுட்டு வர மாதிரி இருக்கு, விசும்பிட்டு இருக்க? அம்மா அம்மா, நான் வந்துட்டு இருக்கிறப்போ அந்த மூணு பேர் மரத்து பக்கத்தில் உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்க என்னை பிடிச்சி இப்படி திட்டி விட்டுட்டாங்கம்மா. உன்னைய பிடிச்சி திட்டினாளுகளா? உன்னைய பிடிச்சி எதுக்குடி திட்டுறாளுக? என்னடி நடந்ததுங்க? இதாம்மா நடந்தது. இக்கோ, என்ன பேச்சு பேசியிருக்காளுக பாத்தீங்களாக்கா? அதுல என் மாமியா தான் ரொம்ப ஓவரா பேசியிருக்கா. அவளை சும்மா விடக்கூடாதுக்கா. நேத்து கொடுத்த அடியிலே திருந்திருப்பான்னு நினைச்சேன், அவ இன்னும் திருந்தல. ஏக்கோ, இன்னைக்கு வாங்கக்கா, அவள்களை ரெண்டுல ஒண்ணு இன்னைக்கு பாத்துருவான்.
பாவம் வயசான கிழவிகள்னு பார்த்தேன்னா ரொம்ப ஓவராக தான் பேசிட்டு அலையிறாளுக.
பீச்சில் இருக்கும் சுண்டலு, என் மாமியா ஒரு மெண்டலு. கண்ணாயிரம், அந்த வெப்பன் சைடு. இன்னைக்கு அவள்களை அடிக்கிற ஒவ்வொரு அடி இடி மாதிரி இருக்கணும். ஆமாக்கு, அதுலலாம் என் மாமியாவை நல்லா வெத்தலை பாக்கு மாதிரி நாலா மடிச்சு வாயில போட்டு துப்புறனா இல்லையான்னு பாருங்க. அவள்களை என்னானாலும் சும்மா விடக்கூடாதுமா. என் பொண்ணை பேசுற மாதிரி தான் நாளைக்கு எல்லாரையும் பேசுவாளுங்க. அவளுக்கு ஒன்று இருக்கணும் இந்த ஊர்ல, இல்லை நாம இருக்கணும். வச்சு செய்கிறோம் இன்னைக்கு, வாங்க போவோம். ஓ, ஒரு தென்றல் புயலாகி வருதே.
ஏ நா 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 ஏ. நில்லுங்க நில்லுங்க, எங்க போறீங்க? நாளைக்கு தான் சம்பவமே இருக்கு. நாளைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமாம் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக்கு ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
மக்களே, உங்களுடைய ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட முடியும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு எபிசோட மறக்காம பாருங்க. வரட்டா மாமே?